வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை ஆகஸ்ட் பதினேழு தலைப்பு இறை தன்மை அடைய இயற்கை தத்துவத்தையும் அதன் விளைவுகளையும் அன்றாடம் வாழ்வில் நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம் இயற்கையின் விளைவுகளுக்கு தொடர்ந்து ஆளாகிக் கொண்டும் சில நேரங்களில் பயன்படுத்திக் கொண்டும் வருகின்றோம் இதனை செயல் விளைவு தத்துவம் என்று சொல்லலாம் விதி என்றும் சொல்லலாம் தெய்வ செயல் என்றும் சொல்லலாம் வினை அல்லது வினை பயன் என்றும் இதை மதிக்கலாம் இயற்கையை எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் அறிந்து கொள்கிறோமோ அவ்வளவுக்குத்தான் நம் மனம் விரியும் திண்மையும் பெறும் மனதின் திண்மைக்கு ஏற்ப செயல்திறம் அமையும் செயல் ஏற்ப வாழ்க்கையானது வெற்றியும் மகிழ்ச்சியும் நிரம்பியதாக விளங்கும் மனிதனின் துன்பமெல்லாம் அவனுடைய குறையெல்லாம் இயற்கையை அறியாமலும் அல்லது அறிந்தும் அதனை மதியாமலும் அவன் நடந்து கொள்வதாலேயே தோன்றுகின்றன இந்த நிலைமையைத்தான் ஆணவம் என்பார்கள் நாம் இதனை தன்முனைப்பு அல்லது ஈகோ என்கிறோம் உலக உயிர்கள் அனைத்திலும் மனிதன் மிகவும் உயர்ந்தவன் இயற்கையின் பரிணாம சிறப்புகள் அனைத்தும் அவனிடம் ஒருங்கிணைந்துள்ளனர் மனிதனிடம் இவ்வளவு பேராற்றல் இருந்தும் அவன் தன் ஆற்றலின் பெருமையை தன் ஆற்றலின் முழுமையை மறந்திருக்கிறான் அதனால் அப்பேராற்றல் அவனிடம் இயக்கம் பெறாமல் பலம் குன்றி இருக்கின்றது இதை மூடநிலை எனலாம் மூடம் என்றால் மறைவு என்று பொருள் மூடன் என்றால் அறிவு இருந்தும் அது அவனிடம் இயக்கம் பெறாமல் இருப்பவன் அறிவு இருப்பது வெளிப்படாமல் அதாவது மறைவாக இருக்கும் நிலையில் உள்ளது இயக்கம் பெறாமல் தடைப்பட்டிருக்கும் நிலையாகும் தன்முனைப்பின் காரணமாக மனிதனானவன் தன் பேரறிவை தன் உடலளவில் கொண்டு பொருள் அனுபோகத்திலும் புலன் அனுபவத்திலும் மட்டுமே கவனம் கொள்ளச் செய்கிறது அப்போது அவனது பேரறிவானது வெறும் பொருள் வழி மற்றும் புலன் வழி குறுகி தன் உயர்வையும் சிறப்பையும் இழந்துவிடுகிறது அருட்தந்தை வாழ்க வளமுடன் தொடரும்